அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஸ்ரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை பற்றி. உலகின் முதல் மனிதர் ஹஸ்ரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஆவார்கள். அல்லாஹ் தஆலா இவர்களின் மூலப்பொருட்களை உருவாக்கும் முன் வானவரிடம், வெகு விரைவில் மண்ணால் ஒரு படைப்பை உருவாக்கி பூமியில் எனது பிரதிநிதியை ஏற்படுத்தப் போகிறேன் என்றான். பிறகு மண்ணை பிசைந்து உருவம் அமைத்து அதில் அல்லாஹ் தஆலா உயிரை ஊதினான். அப்பொழுதே உயிர் பெற்றெழுந்த ஒரு முழு மனிதர் ஆனது. இவருக்கு சஜா செய்யும்படி அல்லாஹ் மலக்குகளுக்கும் கட்டளையிட்டான். உடனே மலக்குகள் சஜா செய்தார்கள். ஆனால் ஷைத்தான் மட்டும் அகந்தையின் காரணமாக சஜ்தா செய்ய மறுத்து, நான் சிறந்தவன், ஏனென்றால் நான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன், ஆதமோ மண்ணால் படைக்கப்பட்டவர் என குதர்க்கமாக பேசினான். இவ்வாறு சைத்தான் அல்லாஹ்வின் ஆணை ஏற்காமல் நிரந்தர சாபத்திற்கு ஆளானான். அன்றிலிருந்து அவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களின் வழித்தோன்றல்களாகிய நமக்கும் அவன் எதிரியாகிவிட்டான். இரண்டாம் தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். பூமியின் அதன் விளைச்சலும். எவ்வளோ பெரிய பரந்து விரிந்த பூமியை மனிதர்கள் வாழ்வதற்காக அல்லாஹ் படைத்தான். மேலும் இந்த பூமி ஆடாமல் இருப்பதற்காக அதன் மீது பெரும் பெரும் மலைகளை அமைத்தான். பிறகு அதன் மீது செடி கொடிகள், பல வகையான பழங்கள், உயிரினங்கள், காய்கறிகள், தானியங்கள் ஆகியவற்றை படைத்தான். பூமியை வீடுகள் கட்டுவதற்கும் தோண்டி தண்ணீர் எடுப்பதற்கும் மிருதுவானதாக அமைத்தான். சுபஹானல்லாஹ். நாம் நடந்து திரிவதற்கும் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் ஏற்றதாக இந்த பூமி அல்லாஹ் அமைத்தான். ஆக பூமி ஒன்றுதான், ஆனால் இதில் மனிதனுக்கு மற்றெல்லா உயிரினங்களுக்கும் சகல விதமான தேவைகளும் நிறைவேறுவது அல்லாஹ்வின் ஆற்றலிருந்து வேறில்லை. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஃபஜ்ர் தொழுதால் பாதுகாப்பு. எவர் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகின்றாரோ அவர் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருக்கிறார் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஜுந்துப் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. நான்காம் தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தலை முழுவதும் மசஹ் செய்தல். ஹஜரத் மிக்தாம் இப்னு மகத் மஹதி கரீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்கையில் பார்த்திருக்கிறேன். நபி அவர்கள் மசகு செய்யும் போது தலையின் முன்பகுதியில் தமது உள்ளங்கைகளை வைத்து பின்னோக்கி தடவி பிறகு மின் முன்னோக்கி ஆரம்ப இடத்திலேயே முடிப்பார்கள் என கூறுகிறார்கள். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. இஸ்லாமின் சிறந்த அமல்கள். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து இஸ்லாமில் சிறந்த அமல் எது என கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசித்தோருக்கு உணவளிப்பதும் தெரிந்தவர் தெரியாதவர் என எல்லா முஃமின்களுக்கும் சலாம் கூறுவதும் என பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸ் அப்துல்லா பின் அம்ர் அலி அல்லாஹ் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அறிவிக்கின்றார்கள். புகாரி ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. பாவத்தின் காரணமாக இரணம் இழப்பு, அதாவது உணவின் இழப்பு. நிச்சயமாக மனிதன் பாவங்களின் காரணத்தால் தன்னுடைய உணவை, அதாவது இரணத்தை, அவனுடைய வாழ்வாதாரத்தை இழந்து விடுகிறான் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சௌபான் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்னத் அஹ்மது ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. ஹலாலான முறையில் சம்பாதியுங்கள். அவரவர் விதியில் எழுதப்பட்டதை அடையும் வரை ம அவர் எந்த ஒரு மனிதனும் மரணிக்க மாட்டார். எனவே இரணம் வாழ்வாதாரம் வெகு தொலைவில் உள்ளதாக கருத வேண்டாம். இரணத்தை பெறுவதற்காக சிறந்த முறையை கையாளுங்கள். ஹலாலாக சம்பாதித்து ஹராமை தவிர்த்து கொள்ளுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. நிரந்தர நரக வேதனை. நம் வசனங்கள் நிராகரிப்பவர்களை நாம் நரக நெருப்பில் புகுத்திடுவோம். அவர்களுடைய தோள்கள் கருகிவிடும் போதெல்லாம், அதாவது தோள்கள் கருகிவிடும் போதெல்லாம் வேறு தோள்களை அவர்களுக்கு அவர்களுடைய போர்த்துவோம். அவர்கள் வேதனை நிரந்தரமாக அனுபவிப்பதற்காகவே அவர்களுக்கு நாம் அந்த தோள்களை மாற்றிக்கொண்டே இருப்போம் என அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சூரா நிசாவிலே மறுமையில் நிரந்தர காஃபிர்கள் கிடைக்கக்கூடிய தண்டனையை அல்லாஹ் விளக்குகிறான். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். நோயை தவிர்த்திட. உணவு பாத்திரங்களில் ஈ விழுந்துவிட்டால் அதை நன்றாக முழுக வைத்து எரிந்தெடுத்து விடுங்கள். ஏனென்றால் அதனின் ஒரு இறக்கையில் நஞ்சும் மற்றொன்று அதற்கான முறிவும் இருக்கின்றது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு, குர்ஆனின் அறிவுரை. நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவன் தூதர் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். மேலும் அவன் உங்களை எந்த எந்த சொத்தில் பின்தோன்றர்களாக ஆக்கியுள்ளானோ அதிலிருந்து அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுங்கள். ஏனென்றால் உங்களில் எவர்கள் நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்கிறீர்களோ அவர்களுக்கு அவனிடம் பெரியதொரு கூலி இருக்கின்றதென சூரா ஹதீதிலே கூறுகிறான்.
வல்ல அல்லாஹ் நாம் எதை கேட்டோமோ அந்த நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.